ஒரு கோடீஸ்வரன் ரொம்ப நல்லது. யார் வந்தாலும் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம். பழைய வேட்டி கேட்டால் புது வேட்டி கொடுக்கும். கோயிலுக்கு லட்ச தீபம் லட்சார்த்தனை அள்ளி அள்ளி கொடுக்கு. அவருக்கு குழந்தை இல்லை. இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன். இவருடைய பணத்தை அபகரிக்கிறான்னு நினைக்கிறான் ஒரு கள்ளன். அவன் பேர் குள்ளன். அவன் என்ன பண்ணான், மெட்ராஸில் வந்து சிரிப்பு நடிகர்களாக ஆளுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்து, பெண்கள்லேயும் சிரிப்பு நடிகர்கள் இருப்பாங்களே அவங்க, கார்த்திகை மாதம் அமாவாசைன்னு அந்த நாடகம் அதிர்வெடிப்பு சிரிப்பு நாடகம், பெரிய பெரிய வால்போஸ்ட் நாடகம். அவர் வீட்டுக்காரர் பங்களாவில் கோயிலுக்கு போகிறார். அந்த அம்மா பூஜை உட்காந்து ஜெபம் பண்ணுது. அந்த கள்ளன் முகமூடி போட்டு நீண்ட கத்தி தோட்டத்து வழியாக வந்து செடியிலேயே மறைஞ்சி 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 போய் முதலாளியும் முதலாளி சம்சாரம் படுக்கிற பெட்ரூமில் பரன் அதில் ஏறி உட்காந்து தலகாணி அடிக்கிறோம். பெரிய ஆபத்து. ஒரு ஒன்பது மணிக்கு வந்தார், ஜெபம் பண்ணார், ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டு சிவான படு. அந்த அம்மா வேலைக்காரன், சமையல்காரன், வாட்ச்மேன், டிரைவரு எல்லாருக்கும் இட்லி தோசை இடியாப்பம் அள்ளி அள்ளி போட்டு பிஸ்கட்டு கொடுத்து, அப்பா யாரும் ட்ராமாவுக்கு போகாதீங்க, காலம் நல்லா இல்லை, நம்ம பங்களாவின் ஊருக்கு தள்ளி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போய் பெட்ரூமில் கணவனாருக்கு அருகிலே படுத்து தூங்கிட்டார். இரவு அந்த ஒரு சிரிப்பு நடிகர் நாகேஷ் நாகேஷ் சதுரகிரி ஓரத்திலே சாய்ந்திருக்கும் திருகு கள்ளி திருகு கள்ளி பாலருக்க திரிந்தேனடா சில காலம். தான தன்ன தானான தான தன்ன தானான தான தன்ன தன்னான. ஜனங்களான்னு பார்க்கு. இந்த பங்களாவில் இருக்கிற ஆள்கள், வாட்ச்மேன், சமையல்காரன், தோட்டக்காரன், டேய் இந்த மாதிரி ட்ராமா எனக்கு எப்படா கிடைக்க போகுது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆடுறாங்கடா, சோ கூட வந்துக்கிறாராண்டா, பார்த்துட்டு வந்துடலான்னு அவ்வளோ பேரும் ட்ராமாவுக்கு போயிட்டார். அதுக்காக தான் ட்ராமா வச்சோம். எங்கள் பங்களாவில் உத்தரவு கிடையாது. முதலாளி முதலாளி மனை.
கத்தி முதலாளி வீசின சும்மா கோழித்து மேலே ஆள் இருக்கிறான் என்று அந்தராத்மா உணர்த்து. இப்போ சத்தம் போட்டால் ஒரே டே சீவிடுவான். அவன் மேலே வச்சுங்கிறான் கத்தி, இவன் வச்சுங்கிறார் புத்தி. சிவகாமி சிவகாமி என்ன அந்த வானதி திருநாகரத்தை கொண்டாந்து ரெண்டு லட்சம் கொடுத்தாரு, என்ன பண்ண? அது துணி பீரோவில் வச்சது. அவனுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டு லட்சம். சிவகாமி அந்த மயிலாப்பூர் தக்கார் குப்புசாமி முதலியார் அஞ்சு லட்சம் கொடுத்தாரு, என்ன பண்ண? பொட்டியில் போட்டு அடியில் வச்சுக்கிறேன். சிவகாமி அப்பப்போ பால் விற்கிறியே, பவுன் பவுனாக மாற்றி ரெண்டாயிரம் பவுன் தலகாணிங்களுக்கு ரெண்டாயிரம் பவுன். சிவகாமி இன்னைக்கு பெட்டியில் நாற்பது லட்சம் ரொக்கம் இருக்குது, சாவி தலகாணிங்களுக்கு. அவன் எப்படி இருக்கும்? பஞ்சாமிர்தம் இருந்தார். இவ்வளோ பணம் இருக்குது, உனக்கும் எனக்கும் குழந்தை இல்லை. தசரதராஜா அறுபதனாயிரம் ஆண்டு குழந்தை இல்லாமல் தவஞ்சித பெண்மணி. ஆத்தி சமத வாரியார் சுவாமின்னு ஒருத்தர் கதை பண்ணுறாராம். அவர் தான் ஒரு நாள் சொன்னாராம், சட்டி இருந்தால் அகப்பையில் வரும், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் சந்தானம். சந்தானத்தை கொடுக்கின்றவள் சட்டி தேவி. வாரியார் சொன்னார், நீ நானும் திருச்செந்தூருக்கு போய் கந்த சட்டியிலே ஆறு நாளும் நாழிக்கிணத்துல மூழ்கி வதனாரம்ப தீர்த்தத்தில் மூழ்கி ஆறு நாளும் விரதம் இருந்து ஏழாவது நாள் ஆறாயிரம் பேருக்கு வடபாயத்தோடு சாப்பாடு போட்டு சுவாமிக்கு சண்முகார்ச்சனை பண்ணி வேண்டிக்கினார். முன்னவனே முன்னின்றால் முடியாதது ஒன்றுள்ளதோ? ஆண்டவன் நினச்சா என்ன நடக்காது? சிவகாமி, அந்த திருச்செந்தூர் ஆண்டவன் அருளாலே உனக்கு மணி வயிறு வாய்த்து ஆண் குழந்தை பிறந்தார். எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். எங்கள் தாத்தா தான் என்னை வளர்த்தார். எங்கள் தாத்தா பேர் வீராசாமி. என் குழந்தை குடுகுடுன்னு ஓடுவான், குடுகுடுன்னு ஓடியாருவான், தண்டை சதங்க போட்டு திருஞான சம்பந்தர் மாதிரி என் குழந்தைய நான் அன்போடு அடே வீராசாமி, மூணாவது வீடு வீராசாமின்னு ஒரு ஏடு. முதலாளி கூப்பிடுறாரே அங்கேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கான்ஸ்டேபிள். முதலாளி யாரையா? காவல்துறையா? உங்களை யார் கூப்பிட்டாங்க உட்காருங்க. உங்களை யாரையா கூப்பிட்டாங்க உட்காருங்க ஐயா. ஏட்டையா எங்களுக்கு குழந்தை இல்லை, யார் கேட்டாலும் தருவோம். வாரியார் சுவாமி சொன்னாராம், சட்டி இருந்தால் அகப்பேர் வரும், சட்டி விரதம் இருந்தால் சந்தானம் உண்டாகும். நானும் என் மனைவி சிவகாமியும் திருச்செந்தூருக்கு போய் வதனாரம்பத்திலையும் நாழிக்கணத்திலையும் மூழ்கி உபவாசமாக இருந்து ஏழாவது நாள் சண்முகார்ச்சனை பண்ணி ஆறாயிரம் ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டால் அந்த புண்ணியத்தாலே என் மனைவி கருவுற்று குழந்தை பெறுவாள். எங்கள் தாத்தா பேர் வீராசாமின்னு வைக்கணும்னு வச்சேன். குழந்தை குடுகுடுன்னு ஓடி வருவான். குழந்தை அழைக்கிற முறையில் வீராசாமின்னு சத்தம் போட்டு சொன்னேன். இதான் உண்மையில் நடந்த கதை. எனக்கும் தெரியும், என் மனைவிக்கு தெரியும், மேலே இருக்கிற அந்த ஐயாவுக்கும் தெரியும். கேளு. நாற்பத்தஞ்சு கான்ஸ்டேபிள் உள்ள எல்லாரும் ரிவால்வர் வச்சுக்கிறாங்க. அப்புறம் நான் கதையை நான் சொல்லணும், அவன் வீட்டுக்காக போயிருப்பான். என்ன விளங்குது? அவன் வச்சிருந்தான் கத்தி, இவர்.